புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ரேடியோ வெரிதாஸ் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர்-21 தூய கன்னி மரியாவை காணிக்கையாக ஒப்புக்கொடுத்த விழாவினை திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. தூய கன்னிமரியாவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கும் இந்த விழா மிகவும் பாரம்பரியமிக்க ஒரு விழாவாக திகழ்கின்றது. இதனை கிரேக்கர்கள் அன்னை மரியாள் ஆலயத்திற்குள் நுழையும் விழா என்று அழைத்தனர். அன்னையை ஆலயத்தில் ஒப்புக்கொடுத்ததாக விவிலியத்தில் எந்த பதிவும் இல்லை. ஆனால் திருமுறை பட்டியலில் சேராத நூல்களில் இது குறித்து குறிப்புகள் காணப்படுகின்றன. குழந்தை பருவம் தொடர்பான யாக்கோபின் நற்செய்தியில் மரியாவின் பெற்றோர்களாகிய சுவாக்கின் மற்றும் அன்னா இருவரும் முதிர்ந்த வயது அடையும் வரை குழந்தை இல்லாமல் இருந்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களின் தொடர் வேண்டுதலால் இறைவனின் இரக்கத்தாலும் அன்னை மரியாள் இவர்களுக்கு குழந்தையாக பிறந்ததாக சொல்லப்படுகின்றது. அதன்படி அன்னை மரியாளை பிறந்த 3 மாதங்களில் இவர்கள் இருவரும் எருசலேம் ஆலயத்திற்கு அவரை காணிக்கையாக கொடுத்த விழாவினை தான் இந்த திருச்சபை கொண்டாடி மகிழ்கின்றது. இது மத்தேயுவின் போலி நற்செய்தி நூலிலும் மரியாவின் பிறப்பை பற்றிய நற்செய்தி நூலிலும் இது குறித்து தகவல்கள் இருக்கின்றன. மரியாவுக்கு 3 வயது ஆனபோது அவரது பெற்றோர் தங்களது நேர்ச்சியை நிறைவேற்ற ஆலயத்திற்கு தங்கள் மகள் மரியாவை அழைத்துச் சென்றார்கள். வாருங்கள், அன்னையை புகழ்ந்து பாடுவோம்.
அடைக்கலமே எங்கள் தாயே, அருள் நிறைந்த மாமரி, அன்பை பொழியும் அன்னையே வாழ்க வாழ்க. அடைக்கலமே எங்கள் தாயே, அருள் நிறைந்த மாமரி, அன்பை பொழியும் அன்னையே வாழ்க வாழ்க. வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, எம் வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க. புரட்சி மகனை கருவில் சுமந்தாய், புன்னகை ஒளியில் துயரம் களைந்தாய். புரட்சி மகனை கருவில் சுமந்தாய், புன்னகை ஒளியில் துயரம் களைந்தாய். வறுமை பிடியை துடைத்தாய், கருணை கனியை வளர்த்தாய். வறுமை பிடியை துடைத்தாய், கருணை கனியை வளர்த்தாய். வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, என் வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க. அடைக்கலமே எங்கள் தாயே, அருள் நிறைந்த மாமரி, அன்பை பொழியும் அன்னையே வாழ்க வாழ்க. வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, என் வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க. இன்னல் இடரை உன் துணை தீர்க்கும், ஏழை வாழ்வில் நலன்கள் சேர்க்கும். இன்னல் இடரை உன் துணை தீர்க்கும், ஏழை வாழ்வில் நலன்கள் சேர்க்கும். துன்பக் கடலில் தவிப்போரே உந்தன் கருணை தேற்றும், துன்பக் கடலில் தவிப்போரே உந்தன் கருணை தேற்றும். வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, எம் வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க. அடைக்கலமே எங்கள் தாயே, அருள் நிறைந்த மாமரியே, அன்பை பொழியும் அன்னையே வாழ்க வாழ்க. வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க, எம் வெண்ணிலவே விண்மீனே வாழ்க வாழ்க.
இதன் பிறகு மரியா ஆலயத்திலேயே தங்கி கல்வி பயின்றார். இறைவனின் அன்னையாகும் பேறு பெறுவதற்கு தயாராகினார் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மற்றும் ஒரு செய்தியை நாம் காண்போம். பைசாந்தியன் பேரரசர் முதலாம் ஜஸ்டின் சிதைவுற்று கிடந்த எருசலேம் ஆலயத்திற்கு அருகில் ஓர் ஆலயம் எழுப்பி அதை அன்னை மரியாவுக்கு அர்ப்பணித்தார். இது 543ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. அது முதல் அன்னை மரியாள் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. 614ஆம் ஆண்டு எருசலேம் முற்றுகையின் போது இந்த ஆலயம் இடிக்கப்பட்டாலும் மக்கள் இவ்விழாவினை தொடர்ந்து கொண்டாடி வந்தனர். 9ஆம் நூற்றாண்டு முதல் இத்தாலியின் தென்பகுதி முழுவதும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினை திருப்பொறி புத்தகத்திலே 1472இல் திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் சேர்த்தார். 1568இல் நீக்கம் செய்யப்பட்டது. பிறகு மீண்டும் திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்தோஸ் 1585இல் மீண்டும் ரோமை திருவழிபாட்டு நூலிலே இதனை இணைத்தார். கிறிஸ்துவின் பேறு பலன்களை முன்னிட்டு பிறப்பதற்கு முன்பே பாவத்திலிருந்து காக்கப்பட்ட அன்னை மரியா உலகத்தின் மீட்பராம் இயேசுவை கருத்தாங்க தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு தூயவராக விளங்கினார் என்பதற்கு இந்த விழா ஒரு சாட்சியாக திகழ்கின்றது. அன்பு நெஞ்சங்களே, அன்னை மரியாள் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட இந்த விழா நமக்கு கற்பிக்கும் பாடம் என்ன என்றால், நாமும் அன்னை மரியாளைப் போன்று முழுமையாக இறைவனின் திருவுளத்திற்கு நம்மை அர்ப்பணித்து இறைவனின் திருவுளம் நம் வாழ்வில் நிறைவேறிட என்றும் இறைவனோடு ஒத்துழைக்க வேண்டும் என்பதாகும். இறைவனுக்கு முழு மனதுடன் நம்மை அர்ப்பணிப்போம். இறை திருவுளம் நம்மில் நிறைவேற ஒவ்வொரு நாளும் மன்றாடுவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.